ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான காம்போ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் அண்ட் வந்து ஃபார்மிங் காம்போ தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு necklace, long dollar chain and வந்து ஒரு ஜிமிக்கி, ஒரு செட் ஆஃப் பேங்கிள்ஸ் வந்துடும். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக் எல்லாமே பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் டெய்லி அப்டேஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துடலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர்வான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான give away gift. Give away கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்லா ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ச ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்துட்டு நம்ம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ டெய்லி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்துட்டு உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிவிட்டு உங்களோட கிவ் அவே கிஃப்ட்டை வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கிறீங்க. Thank you so much. சேனலுக்கு சப் இதே மாதிரி தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா டெய்லி யூஸ்க்கு வியர் பண்ணுற இயரிங்ஸ் தான். ஸோ ஃபார்மிங்கில் ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், டெய்லி வேர்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ சூப்பராக இருக்கும் இந்த இயரிங்ஸ். பேக் சைடு வந்து ஸ்க்ரூ டைப் திருகாணி தான் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு சிங்கிள் ஸ்டோன் வச்சுருப்பாங்க, பிங்க் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு one fifty rupees plus shipping மட்டும்தான், வெறும் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் one fifty rupees plus shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த அழகான க்ரீன் ஸ்டோன் அண்ட் இதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு குட்டி ஜிமிக்கி வர மாதிரியான ஸ்டட் இயரிங்ஸுமே வந்துட்டு வந்துடும். இதெல்லாம் டெய்லி வேர்க்கு நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, எனக்கு குட்டியாக தான் போட பிடிக்கும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஜிமிக்கி அண்ட் வந்துட்டு இயரிங்ஸ். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா பீகாக் போட்ட ஒரு சூப்பரான ஜிமிக்கி. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர் யூஸ் பண்ணுறது தான். நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
ஸோ நம்ம கிவ் அவே கிஃப்டில் காமிச்சோம் இல்லைங்களா, அந்த இயரிங்ஸ் இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபார்மிங்கில் ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். ஒரிஜினல் தங்கம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப அமேசிங்கான ஒரு collection. Two ten plus shipping, இரநூத்தி பத்து ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பிக் சைஸாக தான் இருக்கும். ஸோ கிவ் அவே கிஃப்ட்டுக்கு இதுதான் நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கோம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ காம்போவில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு சூப்பர்வான காம்போ. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகாக ஒரு நெக்லஸ், ஒரு சூப்பர்வான நெக்லஸ் அண்ட் இது கூடவே ஒரு சூப்பர்வான டாலர் செயின், அழகான ஒரு dollar chain and real gold மாதிரி இருக்கக்கூடிய பேங்கிள், அப்புறம் ஒரு செட் ஆஃப் ஜிமிக்கி. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்குது பாருங்கள். வீடியோவில் பார்க்குறதுக்கு குட்டி குட்டி ஒர்க்குமே அவ்வளோ ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. உங்களுக்கு கோல்டில் எந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் ஒரு டிசைன் வந்திருக்குமோ சேம் அதே கட் ஒர்க்கோட அதே டிசைனோட ஒரு ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட ஃபினிஷிங் எல்லாமே பாருங்கள், அச்சசல் தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லோட்டஸ் டாலர் செயினுமே அதே மாதிரி தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் டாலர் செயினோட சேர்ந்து வந்துடும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அழகான ஒரு நெக்லஸ், சூப்பர்வான ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான பேங்கிள் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியே அழகான ஒரு ஜிமிக்கி, குட்டியாக இல்லை மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஜிமிக்கி. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் வந்துட்டு வருது. நீங்கள் தனித்தனியாக வாங்கும்போது நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், ப்ரைஸ் வந்து எக்ஸஸாக வரும். இந்த மாதிரி நீங்கள் ஆஃபராக வாங்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் வந்துட்டு ரெடியூஸ் ஆகும். ஸோ அழகான ஒரு necklace, long dollar chain and சூப்பர்வான ஒரு பேங்கிள்ஸ் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா one eight double nine plus shipping மட்டும்தான். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அதோட ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர்வான காம்போ இது. உங்களுக்கு வந்து நீங்கள் கழுத்தொட்டி ஒரு நெக்லஸ் போட்டு அழகாக லாங் டாலர் செயின் போட்டிங்கனாலே சூப்பராக இருக்கும். சாரீக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ், வெறும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு நெக்லஸ் அண்ட் ஒரு சூப்பர்வான long dollar chain, thirty inches இருக்கக்கூடிய ஒரு அழகான டாலர் செயின் அண்ட் ஒரு செட் ஆஃப் ஜிமிக்கி அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ். இது இந்த காம்போ கூட வந்துடும். இந்த காம்போவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான necklace, dollar chain, bangles, jimikki. இது கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கும். சூப்பர்வான காம்போ இது. இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃபார்மிங்லேயே வந்துடும். எல்லாமே ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த நெக்லஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதுலேயுமே சின்ன சின்ன ஒர்க்லாம் நல்லா ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. ஃபினிஷிங் பற்றி சொல்ல வேணாம், ரியல் கோல்டோட ஃபினிஷிங் அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த டாலர் செயினுமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்வான பேட்டர்ன். இதில் வந்து உங்களுக்கு ஹார்ட் செயின் பேட்டர்ன் வந்துடும். தேர்ட்டி இன்ச்சஸ் டாலர் செயின், ஒரு அழகான பேங்கிள்ஸ். பேங்கிள்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து சைஸ் மென்ஷன் பண்ணி தான் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்வான இயரிங் ஜிமிக்கி. ஸோ இந்த காம்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one triple nine plus shipping, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயில் உங்களுக்கு big necklace and big dollar chain, ஒரு செட் ஆஃப் பேங்கிள்ஸ் அண்ட் வந்துட்டு நல்ல மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஜிமிக்கி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங் கலெக்ஷன், அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்குங்க பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான அழகான டாலர் செயின் அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வான ஃபார்மிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் அண்ட் ஒரு jimikki, forming jimikki, white with pink stone இருக்கக்கூடிய forming jimikki and real gold லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான பேங்கிள்ஸ். இந்த இந்த காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். ஸோ எல்லாமே ஸ்டோன்லேயே வந்திருக்கும். உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தாராளமாக ஃபங்க்ஷன்ஸ்க்கு, சாரீஸ்க்கெலாம் வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஒரு அழகான நெக்லஸ் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்வான டாலர் செயின். இதுவுமே ஹார்ட் பேட்டர்ன் வந்துடும். முப்பது இன்ச்சு டாலர் செயின் அண்ட் வந்து ஒரு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான பேங்கிள் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிமிக்கி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பர்வான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு one triple nine plus shipping, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஐம்பொன் காம்போ தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் காம்போ வந்துட்டு இது வரைக்கும் நம்ம போட்டதில்லை. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு செட்டு. ஐம்பொன் காம்போவில் நம்ம எப்படி போட்டிருப்போம்னா டாலர் செயின், பேங்கிள், ஜிமிக்கி அந்த மாதிரி போட்டிருப்போம். அட்டிகையோடலாம் சேர்த்து போட்டது இல்லை. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தான் போடுறோம் நம்ம. அதுவும் ஒரே ஒரு செட்டு. எதுக்காகனா இது வந்து ஒரு கஸ்டமர் கள்ளக்குறிச்சியிலேருந்து தீபான்ற கஸ்டமர் வந்துட்டு இந்த காம்போ வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காம்போ வந்துட்டு அவங்களுக்கு இன்றைக்கி டிஸ்பேட்ச் பண்ணுறோம். அதனால் ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டு அப்படியே பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிட்டு இது வந்து இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு முன்னாள் வீடியோவில் தான் இந்த அட்டிகை வந்துட்டு நம்ம போட்டிருந்தோம். ஸோ அவங்க வந்து தனித்தனியாக செலக்ட் பண்ணியிருக்காங்க இந்த அட்டிகை அண்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த டாலர் செயின் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு செட் ஆஃப் ஜிமிக்கி அண்ட் வந்து அந்த அழகான பேங்கிள்ஸ். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா பியூர் ஐம்பொன்லேயே செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷன்ஸ்க்காக தான் வந்துட்டு வாங்கியிருக்காங்க. அவங்க புக் பண்ணி ரெண்டு நாள் ஆகுது. ஆக்சுவலாக அந்த வீடியோ பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு புக் பண்ணாங்க. ஸோ நம்ம ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறம் தான் வீடியோ போடுவோம். அதை பார்த்துட்டு அவங்க அதுக்கப்புறம் தான் புக் பண்ணாங்க. புக் பண்ணிவிட்டு என்னென்னா இது மட்டும் தான் நம்ம அந்த வீடியோவில் போட்டிருந்தோம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா மற்ற வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணது தான் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு டாலர் ஒரு ஒரு வீடியோவிலேருந்து, இயரிங்ஸ் வேறு ஒரு வீடியோவிலேருந்து அந்த மாதிரி கூட செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு சூப்பர்வான அழகான அட்டிகை அண்டு நல்ல ஒரு பிக் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான டாலர் செயின். ஸோ பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இவ்வளோ நீங்கள் நல்லா வந்துட்டு எப்படி சொல்கிறது, கிராண்டாக ஒரு ட்ரெஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா பியூர் ஐம்பொனில் போடுறதுக்கு இந்த மாதிரி காம்போ சூப்பராக இருக்கும். அண்ட் அழகான ஸோ நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போகிறீங்க, நல்லா கிராண்டாக வியர் பண்ணணும், ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பியூர் ஐம்பொனில் நீங்கள் ஜுவல் செலக்ட் பண்ணி இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் ஒர்க்காக போடும்போது அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க புக் பண்ணியிருக்காங்க தீபான்றவங்க கள்ளக்குறிச்சியிலேருந்து. ஒரு சூப்பர்வான காம்போ. ஸோ எல்லாமே ஐம்பொன்லேயே வந்துடும். ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், பார்க்குறதுக்கே லுக்காக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கும் வந்துட்டு நீங்கள் கஷ்டம் இந்த தனித்தனியாக செலக்ட் பண்ணி இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம் நீங்களும் வந்துட்டு. ஸோ ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸ் டிஃபர் ஆகும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாமல் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை புக் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது பியூர் ஐம்பொனில் நீங்கள் தனித்தனியாக வாங்கும்போது கண்டிப்பாக இந்த ஃபுல் செட்டுமே சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் கிட்ட வரும். ஸோ நம்ம ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் டபுள் நைனுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ இனியோட கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. நம்ம கிவ் அவே லாஸ்ட் வீடியோக்கான வின்னர் யாருன்றதை வந்து பார்த்துடலாம்.
வீனஸ் ஸ்ரீராம்ன்றவங்க தான் இந்த lucky winner eight two seven five. So congratulation, like number five beautiful collection share பண்ணியிருக்கீங்க. Thank you so much. நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பி உங்களோட கிஃப்ட்ஸை வந்துட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மக்கிட்ட இந்த வீடியோவில் இருந்து த்ரீ டேஸ்க்கு வந்துட்டு நீங்கள் நம்மக்கிட்ட த்ரீ தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா, த்ரீ தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு இந்த சாரீ வித் இந்த எம்ப்ராய்டர்ட் ப்ளவுஸ் வந்துட்டு கிஃப்ட்ஸாக கொடுக்க போகிறோம். ஸோ கிவ் அவே கிஃப்ட் இல்லாமல் இந்த இன்றைக்கி போடுற வீடியோவில் இருந்து த்ரீ டேஸ் த்ரீ டேஸ்க்கு வந்துட்டு நீங்கள் த்ரீ தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த சூப்பர்வான சாரீ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெமன் க்ரீன் சாரீ வித் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டிசைனர் ப்ளவுஸுமே வந்துடும். ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் த்ரீ தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ண அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு இதில் கலர் வந்துட்டு டுவெல் கலர்ஸ் இருக்குது. டுவெல் கலர்ஸுமே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சூப்பர்வான கலெக்ஷன். ஸோ இது நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் த்ரீ தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா மதிப்புள்ள இந்த சூப்பர்வான சாரீ வந்துட்டு கிஃப்டாக கொடுக்குறோம் ஃபர்ஸ்ட் ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணி இந்த சாரியை வந்துட்டு நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். Thank you so much.